அன்பு நேயர்களே, டெல்லி திங்கள் மாலை டெல்லி கார் குண்டுவெடிப்பு குறித்து பல வகையான சந்தேகங்கள் இப்பொழுது இந்தியாவிலிருந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அதில் நாமும் ஒரு சந்தேகம் வெளியிட்டிருந்தோம் இல்லையா? அது அநேகமாக அது இன்னும் உறுதிப்படுத்தாமல் தான் கார் குண்டுவெடிப்பும் தற்கொலை குண்டுவெடிப்பும் என்று இந்திய தரப்பால் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. குண்டுவெடிப்புக்கு முன்னதாகவே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பூட்டான் கிளம்பிவிட்டார். இதுவும் ஒரு பெரும் சந்தேகத்தை வலுக்கின்றது. அதற்கு முன்பாக டெல்லி கார் வெடிப்புக்கு 3 மணி நேரம் முன்பதாகவே சமூக வலைத்தளத்தில் எச்சரித்த மாணவனின் ஒரு பதிவு இன்று நண்பகல், இன்று புதன்கிழமை நண்பகல் வரை மிகப்பெரிய வைரல் ஆகி வருகிறது இந்தியாவிலிருந்து. திங்கட்கிழமை மாலை டெல்லியில் உள்ள செங்கோட்டை அருகே ஒரு கார் வெடிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஒரு ரெடிட் பயனர் அந்த பகுதியில் அதிக போலீஸ் இருப்பு குறித்து யோசித்திருந்தார். திங்கட்கிழமை மாலை டெல்லியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டை அருகே ஒரு கார் வெடிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஒரு ரெடிட் பயனாளர் அந்த பகுதியில் அதிக போலீஸ் இருப்பது குறித்து மிகப்பெரிய சந்தேகம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். டெல்லியில் ஏதாவது நடக்கின்றதா என்ற தலைப்பில் இப்போது வைரலாகும் பதிவில் குண்டுவெடிப்பு நடந்த பழைய டெல்லி பகுதி வழியாக பயணிக்கும் போது அதிக போலீஸ் மற்றும் இராணுவ பிரசன்னம் இருப்பதாக அந்த மாணவன் பதிவு செய்திருந்தான். மாணவன் இலங்கையின் AL என்கின்ற +2 மாணவனாகத்தான் சொல்லப்படுகின்றது. எந்த இன மாதம் என்றும் சொல்லப்படவில்லை. அநேகமாக இந்து மாணவன் தான் இருக்கணும். இந்த பதிவு திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில் ரெடிட்டில் பகிரப்பட்டது. இரவு 7 மணிக்கு சற்று முன்பு, அதாவது 8 நிமிடங்களுக்கு 7 6 5 52 மணிக்கு இந்த குண்டுவெடிப்பு நிகழ்கின்றது. குறைந்தது 13 பேர் கொல்லப்பட்டதாகவும் 20 பேர் காயமடைந்ததாகவும் இன்று வரையும் சொல்லப்படுகிறது. அந்த பதிவில் 12ஆம் வகுப்பு மாணவர் என்று கூறும் ரெடிட் பயனர் Hyundai i20 வெடித்ததற்கு அருகில் உள்ள வரலாற்று நினைவு சின்னமான செங்கோட்டையை பற்றி குறிப்பாக குறிப்பிட்டிருந்தார். டெல்லியில் ஏதாவது நடக்கின்றதா? டெல்லி குண்டுவெடிப்புக்கு முன் மாணவரின் அசாதாரண ரெடிட் பதிவு கவனத்தை ஈர்க்கிறது. அது இன்னும் வைரலாகி வருகிறது. தற்சமயம் அது டிலீட் பண்ணப்பட்டிருக்கின்றது. டெல்லி கார் வெடிப்பு நிகழ்ந்து குறைந்தது 13 பேர் கொல்லப்பட்ட சில மணி நேரங்களுக்கு முன்பு செங்கோட்டை மெட்ரோ ரயில் அருகே காவல்துறை மற்றும் இராணுவ பாதுகாப்பு பலப்படுத்தியுள்ளதாக கூறப்படுவதை பற்றி ஒரு டெல்லி மாணவரின் ரெடிட் பதிவுதான் இன்று வரையும் அது மிகப்பெரிய வைரலாகி வருகின்றது.
நவம்பர் 10 திங்கட்கிழமை செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே நடந்த பயங்கரமான டெல்லி குண்டுவெடிப்பு தேசிய தலைநகரை மட்டுமல்ல முழு நாட்டையே உலுக்கி இருக்கின்றது. குறைந்தது 13 உயிர்களை காவு கொன்ற கொடூரமான செயலுக்கு பின்னால் இருப்பவர்களை பிடிக்க விசாரணை அமைப்புகள் நடவடிக்கையில் இறங்கிய போது சமூக ஊடகங்கள் அதன் சொந்த நியாயமான கருத்துக்கள், பரிந்துரைகள், விமர்சனங்கள் மற்றும் சில கருதுகோள்களால் நிரம்பி வழிந்தன. இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் ரெடிட்டில் ஒரு பயனர் குண்டுவெடிப்பு நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு செங்கோட்டை மெட்ரோ நிலையத்தில் தான் கவனித்ததாக கூறப்படும் ஒரு அசாதாரண கணக்கை இடுகையிட்டார். 12ஆம் வகுப்பு மாணவனான ரடீசர் நிலையத்தில் தான் கவனித்ததாக கூறப்படும் அசாதாரண பாதுகாப்பை பற்றி பகிர்ந்து கொண்டார். பதிவின்படி கூடுதல் பாதுகாப்பு அசாதாரணமானது என்று மாணவர் கண்டறிந்தார். இது டெல்லியில் ஏதாவது நடக்கிறதா என்று கேட்டார். டெல்லியில் ஏதாவது நடக்கிறதா என்று பதிவிலும் அவர் தலைப்பிட்டிருக்கின்றார். இந்த செய்திதான் இன்று முழு இந்தியாவின் சகல மொழி ஊடகங்களிலும் தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் மற்றும் மலையாளம், தெலுங்கு, கர்நாடகா, மராட்டி எல்லா மொழிகளிலும் டெல்லியில் இருந்து கலக்கி வருகின்றது. பதிவின்படி செங்கோட்டை மெட்ரோவில் எல்லா இடங்களிலும் காவல்துறை மற்றும் இராணுவம் மற்றும் ஊடகங்கள் இருப்பதை கண்டார். இந்த சம்பவத்தின் அரிதான தன்மையை அவர் மேலும் வலியுறுத்தினார். மெட்ரோ நிலையத்தில் இதற்கு முன்பு இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்களை அவர் பார்த்ததில்லை என்றும் கூறியிருக்கின்றார். இங்குதான் உதைக்கிறார். இருப்பினும் ரெடிசர் தனது கூற்றுக்களுக்கு ஆதரவாக எந்த படத்தையும் அல்லது வீடியோவையும் பகிர்ந்து கொள்ளவில்லை என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். நவம்பர் 10 திங்கட்கிழமை டெல்லியில் உள்ள செங்கோட்டை மெட்ரோ நிலையத்தின் கேடன் ஒன்றுக்கு வெளியே கார் வெடிப்பு நிகழ்ந்தது. மெதுவாக நகரும் வாகனம் சிவப்பு விளக்கில் நின்ற பிறகு மாலை 6:52 மணிக்கு வெடிப்பு நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. வெடிப்புக்கு பிறகு அருகிலுள்ள மற்ற வாகனங்களும் தீப்பிடித்தன. இது குழப்பத்திற்கு மேலும் எரிபொருளை சேர்த்தது. வெடித்த காரை புல்வாமா மருத்துவர் டாக்டர் உமர் உன் நபி ஓட்டி சென்றதாக கூறப்படுகிறது. அவர் தாக்குதலின் மூளையாக இருந்தவர் என்றும் டெல்லியில் விசாரணையில் நம்பப்படுவதாக சொல்லுகின்றார்கள். இன்னும் ஆதாரம் சமர்ப்பிக்கப்படவில்லை. முதலில் டாக்டர் உமர் இருக்கின்றாரா என்பதும் ஒரு கேள்விக்குறி. ஆக இது ஒரு திட்டமிட்ட சதிக்குள் தான் வருகின்றது. இந்த செய்திக்குள் போய்விட்டு பார்ப்போம். டெல்லியில் ஏதாவது நடக்கின்றதா? அந்த பதிவில் கூறப்பட்ட விடயம்தான் இன்று முழு இந்திய மக்களையும் ஒரு திசை திருப்பி பார்க்க வந்திருக்கின்றது. நான் இப்போதுதான் என் பள்ளியிலிருந்து திரும்பி வந்தேன். யாரு? அந்த 12ஆம் வகுப்பு மாணவர் சொல்றார். எல்லா இடங்களிலும் மெட்ரோவில் செங்கோட்டையில் இருப்பது போல காவல்துறை மற்றும் இராணுவம் மற்றும் ஊடகங்கள் மட்டுமே இருந்தன. நான் மெட்ரோவில் பயணித்த போது எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமான இராணுவத்தை பார்த்தேன் என்று என்ன நடக்கிறது என்பது போல ஏதாவது நடக்கிறதா என்று அவர் எழுதியிருக்கின்றார்.
டெல்லியில் ஏதாவது நடக்க போகிறதா, இங்கே என்ன நடக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். டெல்லியில் உள்ள செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாகவே அவர் இந்த பதிவை அவர் ஒரு பேஸ்புக் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார் என்பதுதான் இங்கு கேள்வி. செங்கோட்டை குண்டுவெடிப்புக்கு முன்னதாக ரெடிட் பதிவு வைரலாகிறது. இந்த பதிவு 12ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் மாலை 4 மணி அளவில் வெளியிட்டிருந்தார். பழைய டெல்லி முழுவதும் வழக்கத்திற்கு மாறாக அதிக போலீஸ் ராணுவம் மற்றும் ஊடகக்காரங்க இருப்பது தனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவும் சொல்கிறார் ஜௌமில் காமித். இங்கு ஒரு புது ஒரு முஸ்லீம் பேர் தான் வருகிறது, அதையும் பார்க்கலாம். டெல்லியில் ஏதாவது நடக்கிறதா என்ற தலைப்பில் ஒரு ரெடிட் பதிவு திங்கள் மாலை நகரத்தையே உலுக்கிய பேரழிவு கார் குண்டுவெடிப்புக்கு முன்னதாக நடந்ததாக இந்த பதிவு அமைந்திருக்கின்றது. மற்றொருவர் இந்த நாட்டில் இந்த தசாப்தத்தில் நடந்த மிக கொடூரமான குண்டுவெடிப்புகள் ஒன்றின் வரலாற்றை சகோதரர் கணித்துள்ளார் என்று ஒருவர் கணித்திருக்கின்றார். அது எவ்வளவு தூரம் சாத்தியமோ தெரியவில்லை. இதுக்கு முன்பதாக ஸ்ரீநகரில் ஒரு சுவரொட்டி பிரச்சார கேஸ் ஒன்றில் ஒரு பெரிய மாநிலங்களுக்கு இடையான பயங்கரவாத விசாரணையாக விரிவடைந்தது. இது அவர்களின் பாகிஸ்தான் கையாளுபவர்களின் தொடர்புடைய மருத்துவர்களை கொண்ட ஒரு அதிநவீன வெள்ளை கொலர் தொகுதியை வெளிப்படுத்தியது. டெல்லி செங்கோட்டை அருகே 13 பேரை கொன்ற கார் குண்டுவெடிப்புடன் இது சம்பந்தப்பட்டது என்ற செய்தியாகவே இருக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் பதட்டங்களில் வெள்ளை கொலர் பயங்கரவாத தொகுதி எவ்வளவு முக்கியமானது என்றும் சொல்லப்படுகின்றது. ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த கைது செய்யப்பட்ட மருத்துவர்கள் டெல்லி மற்றும் புற இடங்களில் ஒரு பெரிய பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கான சதியில் ஈடுபட்ட ஒரு மாநிலங்களுக்கு இடையேயான பயங்கரவாத தொகுதியின் ஒரு பகுதியாக உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அக்டோபர் மாத நடுப்பகுதியில் ஸ்ரீநகரின் நவ்காம் பகுதியில் ஜெய்ஷ் இ முஹம்மது சுவரொட்டிகளை ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் கவனித்த போது அவர்கள் நன்கு இணைக்கப்பட்ட மற்றும் அதிநவீன மாநிலங்களுக்கு இடையான வெள்ளை கொலர் பயங்கரவாத தொகுதியை அமைத்து வருகிறார்கள் என்பதை அவர்கள் உணரவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதில் மருத்துவர்கள் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள அவர்களின் கையாளுபவர்களின் தொடர்புடையவர்கள் அடங்குவர் என்றும் சொல்லப்படுகின்றது. அக்டோபர் 19 சுவரொட்டி பிரச்சார கேஸின் விசாரணையின் போது ஷோபியனில் இருந்து செயல்படும் மதகுரு இர்பான் அகமது மற்றும் GMC ஸ்ரீநகரை சேர்ந்த ஒரு துணை மருத்துவரை அதிகாரிகள் கைது செய்தனர். எப்போது? அக்டோபர் 19. அப்ப அக்டோபர் 19 இது சம்பந்தமாக கைது செய்திருந்தால், அவர்களின் சித்திரவதை மூலம் அவர்கள் வாயால் சொல்லி இருந்தால் இந்த டெல்லி குண்டுவெடிப்பை தடுத்திருக்கலாமா? இல்லை. இங்குதான் இருக்குது பிழையான அணுகுமுறை. மருத்துவர்களை தீவிரமயமாக்குவதில் இர்பான் முக்கிய பங்கு வகித்ததாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. பாதுகாப்பு நிறுவனங்களால் கண்டறியப்படுவதை தவிர்ப்பதற்காக அந்த குழு மேம்பட்ட மறைகுறியாக்கப்பட்ட தகவல் தொடர்பு அமைப்புகளை பயன்படுத்துவதாக புலனாய்வாளர்கள் அறிந்ததால் இர்பானின் விசாரணை நடவடிக்கையின் அளவு குறித்து முக்கியமான நுண்ணறிவை வழங்கி இருக்கின்றது.
நவம்பர் 5 இர்ஃபான் மற்றும் நஹாம் சிசிடிவியில் காட்சியிலிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் டாக்டர் அடில் ராதரை உத்தரப்பிரதேசத்தின் ஜஹரான்பூருக்கு போலீசார் கண்டுபிடித்து விசாரணைக்காக ஸ்ரீநகருக்கு அழைத்து வந்தனர். விசாரணையின் போது அடில் பாடத் தொடங்கினார். மேலும் குண்டுவெடிப்பு சதி, பரிதாபாத்தில் வெடிபொருட்கள் சேமித்து வைக்கப்பட்ட இடம் மற்றும் டாக்டர் முசம்மில் ஜாஹில் மற்றும் டாக்டர் ஜாஹித் உள்ளிட்ட அவரது கூட்டாளிகள் பற்றிய விவரங்களை அவர் வெளியிட்டிருந்தார். நவம்பர் 8 ராதரின் அறிக்கைகளை தொடர்ந்து ஹரியானா காவல்துறையின் ஆதரவுடன் J&K போலீசார் அல்பலா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் ஜாகிலை கைது செய்தனர். மேலும் விசாரணைக்காக அவர் ஸ்ரீநகருக்கு அழைத்து வரப்பட்டார். இதற்கிடையில் GMC அனந்த்நாக்கில் உள்ள டாக்டர் அடிலின் பழைய லாக்கரில் இருந்து ஒரு AK-47 துப்பாக்கி மீட்கப்பட்டது என்றும் இது தொகுதி வன்முறை நடவடிக்கைகளுக்கு தயாராக இருப்பதை குறிக்கிறது மற்றும் அவர்களின் ஆயுதத்தின் அளவு குறித்த தகவல்களை எழுப்புகிற ஒரு லொக்கரில் ஒரு பயங்கரவாதமாக செய்கின்ற ஒரு செயலுக்காக ஒரு லொக்கரில் AK-47 துப்பாக்கி வைப்பாராண்டால் அதுக்கும் ஒரு கேள்விக்குறியா வருகிறதா இல்லையா? எங்காவது மறைத்து புதைத்து வைக்கலாமே ஒழிய காசு பணம் வைப்பது போல அவங்கள்ட்ட கப்போட்டுக்குள்ள கொண்டு வைப்பாங்களா? என்னடா இதெல்லாம் கதை சொல்றீங்க? நவம்பர் 9 டாக்டர் ராதர் மற்றும் டாக்டர் ஜாகில் ஆகியோரை தீவிரமாக விசாரித்ததன் விளைவாக வெடிபொருட்கள் தயாரிக்கப்படுத்தப்படும் ஒரு ரசாயனம் என சந்தேகிக்கப்படும் 2900 வெடிபொருட்களை போலீசார் மீட்டனர். இந்த வெடிபொருட்களை டாக்டர் ஜாகில் அவரது பரிதாபாத் மருத்துவமனைக்கு அருகில் வாடகைக்கு எடுத்த அறையில் இருந்து கைப்பற்றினார் சொல்லப்படுது. இதுக்கும் காதுல பூ வைக்கிற கதை மாதிரி இல்லையா? விசாரணையின் போது டெல்லி குண்டுவெடிப்பின் முக்கிய சந்தேக நபரும் பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையதுமான டாக்டர் உமர் நபி பற்றி டாக்டர் ஜாகில் போலீசாருக்கு தெரிவித்தார் என்றும் சொல்கின்றார்கள். மேலும் தகவல்கள் வெளியானதன் விளைவாக டாக்டர் ஜாகிலுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாகவும் ஜெய்ஸ் இ முகமது பின் மகளிர் பிரிவின் தலைவராக இருப்பதாகவும் உளவுத்துறை நிறுவனங்கள் நம்பிய டாக்டர் ஜாஹின் கைது செய்யப்பட்டார். இதுக்கும் ஒரு பொய்க்கதை மாதிரி நமக்கு படலையா? நவம்பர் 10 அன்று டெல்லி செங்கோட்டை அருகே ஒரு கார் குண்டு வெடித்த போது விசாரணை தீவிரமடைந்தது. சிசிடிவி பகுப்பாய்வு மற்றும் நேரில் கண்ட சாட்சிகளின் மூலம் வெடிபொருள் பொருத்தப்பட்ட ஹண்டாய் i20 காரை வேறு யாரும் இயக்கவில்லை. அவர் பயங்கரவாத தொகுதி அம்பலப்படுத்ததை தொடர்ந்து தப்பி ஓடுகின்றார். டாக்டர் உமர் தனது உதவியாளர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து வீதியில் குண்டுவெடிப்பை நிகழ்த்தியதாக நம்பப்படுகிறது. இதுக்கும் ஒரு பொய் வடிகட்டின முட்டாள் கதையா மாதிரி இல்லை. நவம்பர் 11 செங்கோட்டை குண்டுவெடிப்பு ஒரு நாள் கழித்து பாதுகாப்பு அமைப்புகள் பரந்த மாநிலங்களுக்கு இடையான பயங்கரவாத சதித்திட்டம் குறித்த விசாரணையை தீவிரப்படுத்தின. இந்த விசாரணையின் விளைவாக புல்வாமாவை சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டனர். தாரிக் அமீர் சிம் கார்டு வழங்குனர் என்று கூறப்படுகிறது. உமர் ரசீத் அமீரின் சகோதரர், குலாம் நபி டாக்டர் உமரின் தந்தை, டாக்டர் ஜஜ்ஜாத் மல்லா டாக்டர் உமரின் நண்பர் மற்றும் சமீமா பேகம், டாக்டர் உமரின் தாய், DNA சோதனைக்காக. இந்த முன்னேற்றங்கள் மாநில எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட தொகுதியின் சிக்கலான தன்மை மற்றும் அணுகலை குறிக்கின்றன. நவுகாமில் ஆரம்ப சுவரொட்டி சம்பவத்தை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகள் ஒரு சிறிய பிரச்சார வழக்கமாக தோன்றிய ஒரு விரிவான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட வெள்ளை கொலர் பயங்கரவாத வலையமைப்பை எவ்வாறு அம்பலப்படுத்தியது என்பதை விளக்குகின்றன. மருத்துவ நிபுணர்களின் ஈடுபாடு, மறைகுறியாக்கப்பட்ட தகவல் தொடர்பு மற்றும் பாகிஸ்தான் கையாளர்களான அவர்களின் நேரடி தொடர்புகள் இந்த வழக்கை முந்தைய பயங்கரவாத சதி வழக்கிலிருந்து வேறுபடுத்துன்னு சொல்லப்படுகிறது. இதில் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க போனோம். புல்வாமா குண்டுவெடிப்பு ஒமர், அதாவது மோடி கும்பல் செய்தியாகவே இன்னும் செய்தி இருக்கின்றது. இன்னும் அந்த அது குறித்தான வழக்கும் இல்லை, விசாரணையும் இல்லை. அந்த குண்டுவெடிப்பு திட்டமிட்ட ஒரு சதியாக இப்பொழுது RS BJP குழுக்களில் இருந்து அது மோடி மஸ்தான் அவர்களை ராஜினாமா செய்யும் பாடு ஒரு அழுத்தம் அதிகரித்து வருகின்றது. இதுதான் இந்திய தரப்புக்குள்ளிருந்து வெளிவருகின்ற ஒரு வெளிவராத செய்தியாக இருக்கின்றது. அதனால் இந்த குண்டுவெடிப்பு திட்டமிட்டு வெடிக்கப்பட்டதா என்ற கோணத்திலும் நாம் பார்க்கலாம். ஏனெனில் இவர் மூன்றாம் தடவையாக நான்காம் தடவை இருக்க போகின்ற அது வேறு விடயம், அது அவர் கள்ள திருட்டு வேலை செய்தால் RS குழுவும் BJP அணியும் மிகப்பெரிய நெருக்குதலை கொடுத்து வருகின்றதாம் இவரை ரிசைன் பண்ண சொல்லி மோடி மஸ்தானை. அதனால் தன்னுடைய பதவியையும் ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்ள இந்த குண்டுவெடிப்பு மோடி மஸ்தான் குழுவினரால் அல்லது மோடி மஸ்தான் கும்பலால் ஏன் செய்யப்பட்டிருக்க கூடாது என்ற சந்தேகத்தை இங்கு நாம் வைக்கின்றோம். ஏனெனில் பதவிக்காக மோடி பதவியில் இருக்கிற எல்லாரும் தான், மோடி மாத்திரமல்ல எல்லோரும் தான். பதவிக்காக இவன்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயார், எந்த மக்களையும் கொல்ல தயார், எந்த எல்லைக்கும் போக தயார், எதையும் செய்ய தயார். அப்படியானால் புல்வாமா குண்டுவெடிப்பு போன்று இந்த குண்டு டெல்லி கார் குண்டுவெடிப்பையும் ஏன் மோடி கும்பல் செய்திருக்க முடியாது? இந்த மாணவன் +2 மாணவன் சொல்கின்ற கருத்தின் பிரகாரம் பார்த்தோம்னால் ஏற்கனவே அந்த குண்டு வெடிக்கின்ற ரயில்வே ஸ்டேஷன் ஏரியா எல்லாமே மிகப்பெரிய இராணுவ மயமாகவும் ஊடகர்கள் மயமாகவும் இருக்கின்றதனால் முன்கூட்டியே இந்த குண்டு வெடிப்பது பற்றி அவங்களுக்கு தெரிந்து விட்டது. ஆனால் ஒரு பெரிய அழிவை தடுத்திருக்கின்றார்கள். இது போதும். ஒரு 100-150 பேர் கொல்லப்படக்கூடிய விடயத்திலிருந்து ஒரு சிறிய அணி ஒரு 13 பேரை மட்டும்தான் காவு கொள்ளப்பட்டிருக்குது. இப்படி ஒரு பந்தோபஸ்து அவ்விடத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக 100க்கும் மேற்பட்ட குண்டுவெடிப்பு நாட்டையே உலுக்கும் அளவுக்கு அது நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது. அவங்களே செய்வாங்களாம், அவங்களே தடுப்பாங்களாம், அவங்களே எல்லாரும் கேம் விடுவாங்களாம். என்னங்கடா இது? எனவே இது மோடி மஸ்தான் கும்பலால் திட்டமிட்டு நடந்திருக்க மிக அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவே சில செய்திகள் தெரிவிக்கின்றது. நாமும் அந்த செய்தியை காய் வந்திருக்கின்றோம். மக்களே, நீங்களே அளந்து பார்க்கலாம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.